நேற்று வந்து இந்த அறநூல்கள் பார்த்தோம்ல, அதே தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். நேற்று எதெல்லாம் அதாவது பொதுவாக பெண்டிங் வச்சோம் அப்படின்றது எல்லாத்தையும் இதில் பார்த்துடலாம். நேற்று எதுவும் நம்ம பெண்டிங் வைக்கல, ஆக்சுவலாக எல்லாமே பார்த்துட்டோம் தான். ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இன்னும் என்னோடய லேப்டாப் ஆன் ஆகலை. யாராவது கமெண்ட் போட்டிருக்கீங்க, நான் அதை ரீட் பண்ணலை அப்படின்னா கோச்சிக்காதீங்க. இன்னும் என்னோடய லே லேப்டாப் ஆன் ஆகலை. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த அறம் அறம் சார்ந்த நூல்கள், அறம் தொடர்பான நூல்களில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஓகே சாரு வந்துட்டிங்களா? வாங்க வாங்க வாங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, இது மூணுமே நம்ம ஃபஸ்ட்டு நோட்ஸாக பார்த்தோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது நோட்ஸாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நேற்று பார்த்தது பழமொழி நானூறு, அப்புறமா திரிகடுகம் பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னா நாற்பது, இன்னா நாற்பது, சிறு பஞ்சமூலம், அதுக்கப்புறமா ஏலாதி, ஔவையார் தொடர்பான செய்திகள் எல்லாமே பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி பெண்டிங் வச்சது, ஏன்னா இது ரொம்ப நாளாக இழுத்துகிட்டே இருக்குது. நம்ம நோட்ஸுக்கே இத்தனை நாள் ஆகுது அப்படின்னா டெஸ்ட்டும் பார்க்கணும். அதுக்காக இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ண டாபிக் இன்னா நாற்பது. இதெல்லாமே நம்மளோட ரெகுலர் லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டும் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த அறம் தொடர்பான நூல்கள்லேருந்து ஒரு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஓர் எழுத்து ஒரு மொழிகளில் தான் இன்னொரு ஒரு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அதுதான் நம்ம கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை. அந்த ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மட்டும் நம்ம இன்னொரு ஒரு டெஸ்ட்டு பார்த்துடலாம். இன்னா நாற்பது நம்ம போகலாமா கிளாஸ்க்குள்ளே? ஏன்னா என் பசங்களும் தூங்குறானுங்க, எழுந்துட்டானுங்கன்னா தோட என்னை எதுவும் செய்ய விட மாட்டானுங்க. ஓகே, இன்னா நாற்பது, இன்னா நாற்பதுக்கு தொடர்பாக எந்த செய்யுளும் நம்மளுடைய புக்கில் இல்லை. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்த சொல்லிடுறேன். நமக்கு வந்து Tnpsc போர்ஷனாக கொடுத்த எல்லாமே நம்ம புக்கில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பாடல்கள், ஒரு சில செய்யுள்கள் இருக்குது, சரிங்களா? அதில் இருக்கிறத வரைக்கும் நான் உங்களுக்கு இங்கே வந்து அதை ஹைலைட் பண்ணி ஒரு சில வீடியோஸில் போட்டிருந்தேன். அதாவது நேற்று பார்த்தா இந்த பழமொழி நானூறு இருக்குது புக்கில், ஆனால் இன்னா நாற்பது இல்லை. பட் இருந்தால் திரிகடுகம் இல்லை நம்ம புக்கில், திரிகடுகம் ஓல்டு புக்கில் இருக்குது.
சரிங்களா? அதெல்லாம் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இன்னா நாற்பதுக்கு இன்னா நாற்பதுனா என்ன பொதுவான விஷயங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அந்த பொதுவான தகவல்களை மட்டும் நம்ம இன்னைக்கு இன்னா நாற்பதுல பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஏலாதி பார்க்கலாம், அதுக்கப்புறமா சிறுபஞ்ச மூலம், அதுக்கப்புறமா ஔவையார் தொடர்பான பாடல்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக முடிஞ்சால் டைம் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக ஒரு நோட்ஸும் பார்த்துடலாம். இன்னா நாற்பது இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கபிலர். அதாவது இப்போ ஔவையார் வந்து நம்ம எப்படி ஒரே ஒரு ஔவையார் கிடையாது, சங்ககால புலவர் ஔவையார் ஒருத்தவங்க இருக்காங்க, சங்க காலத்துக்கு அப்புறம் வந்த ஔவையார் ஒருத்தவங்க இருப்பாங்க. அதாவது சங்க காலத்துல மட்டுமே நாலஞ்சு ஔவையார்களுக்கு மேல இருந்திருக்காங்க. அதே போலதான் நமக்கு கபிலரும் ஒரே ஒரு கபிலர் இல்லை, நிறைய கபிலர் இருக்காங்க. அந்த நிறைய கபிலருக்கான வித்தியாசங்கிறதுல இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இவர் இயற்றின பாடல் தான் இந்த இன்னா நாற்பது. இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாற்பது பாடல்கள் இருக்கு. இப்போ இந்த ஒண்ணு அப்படின்றது ஒரு ஒரு இடத்துலையும் தனியா கொடுக்கறதுக்கு ரீசன் என்னன்னா அது கடவுள் வாழ்த்து பாட்டா பாட்டா இருக்கும், நூலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கும். குறளரசன் நான் உங்களை சொல்லிட்டேன்னா ஞாபகம் இல்லை, பட் thank you, hi. அது நான் இங்க பார்த்துட்டு இருந்தனால கவனிக்கல, சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுவுமே வெண்பாவால ஆனது. இப்போ நம்ம பார்த்த ப்ரீவியஸாக பார்த்த இல்லை ப்ரீவியஸாக பார்த்த நம்ம நோட்ஸுக்கும் அறம் தொடர்பான நூலுக்கும் இதுக்கப்புறம் பார்க்க போகிற அறம் தொடர்பான நூலுக்கும் காமனாக இருக்க ரெண்டு விஷயங்கள் எல்லாமே வெண்பாவாலானது, இன்னொன்று எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்குள்ள வருது. ஓகேங்களா? இப்போ இன்னா நாற்பது இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம், கபிலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதில் மொத்தம் நாற்பது பாடல்கள் இருக்கு. ஒரு பாட்டு கடவுள் வாழ்த்து பாட்டு, இது வெண்பாவால ஆனது, இதுவுமே நான்காம் நூற்றாண்டை சார்ந்தது. ஸோ ப்ரீவியஸாக பார்த்ததுமே அதே தான், ஐந்தாம் நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டு இந்த ரெண்டு நூற்றாண்டுக்கு ரிலேட்டடாக வந்த பாடல்கள் தான் பார்த்தோம். இதில் கடவுள் வாழ்த்து பாடலாக யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான், பலராமன். பலராமன்னா நமக்கு தெரியும்ல, கிருஷ்ண பகவானுடைய அண்ணன் தான் பலராமன். திருமால், முருகன் அப்படின்ற நான்கு கடவுளரையும் வணங்காம இருக்கிறது தான் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வாழ்த்து பாடல்ல சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அவருடைய கடவுள் வாழ்த்து பாடல்ல இந்த கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம். இந்த நூல், இந்த இன்னா நாற்பது அப்படின்ற நூல் எதை நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறுறது. இது இது செய்யக்கூடாது, இது இது செஞ்சா நமக்கு இந்த மாதிரி துன்பங்கள்லாம் ஏற்படும் அப்படின்ற துன்பங்களை மட்டுமே, துன்பங்கள்ல கொடுக்கிற ஒரு சில செயல்களை தொகுத்து கூறும் ஒரு நூல் தான் இந்த இன்னா நாற்பது. இந்நூல் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கபிலர்கிட்ட சைன சைவ வைணவ பேதம் இல்லை. அதாவது இப்ப நம்ம சா பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆஹ் என்ன சொன்னேன் நான், கபிலர் இதுல இந்த ஆசிரியருடைய பெயர் கபிலர், ஆனா நிறைய கபிலர் இருக்காங்க. அதுல இந்த கபிலர் வந்து சைவமும் கிடையாது வைணவமும் கிடையாது, அந்த ரெண்டு விஷயத்துமே இல்லாம பொதுவா எழுதியிருக்காரு.
அப்போ சங்ககால கபிலரும் இவரும் வேறு வேறு. அந்த கபிலரும் இந்த பாடலை இன்னா நாற்பது எழுதின கபிலரும் வேற வேற ஆளு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்கள் இந்த இன்னா நாற்பது அப்படின்ற பாடல்ல நூத்தி அறுபத்தி நாலு இன்னாத செயல்கள் இருக்கு. ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இது எதை செய்யக்கூடாது, துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றது இந்த பாடலுடைய கான்செப்ட். அப்போ எத்தனை பாடல்கள் இருக்கு? நாற்பதுன்னு பார்த்தோம். இந்த நாற்பது பாடல்கள்ல நூத்தி அறுபத்தி நாலு கருத்து நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. ஓகேங்களா? ஆஹ் இதை முடிச்சுட்டு ஒரு தடவை ரீகால் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐந்து கபிலர்கள் இருக்காங்க. இப்போ நான் இப்பதான் சொன்னேன், நிறைய கபிலர்கள் இருக்காங்க. அதில் ஐந்து கபிலர்கள் இருக்காங்களாம். ஐந்து கபிலர்களை செக்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி நம்ம டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். அப்போ சங்க காலத்து கபிலர் என்ன பண்ணியிருக்காரு? பாரி மன்னனை மட்டும் சிறப்பாக பாடியிருக்கார். இந்த இன்னா நாற்பது பாடிய கபிலர் ஒருத்தர். பதினோராம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநேயனார், இவர் ஒரு கபிலர். அதுக்கப்புறமா பன்னிரு பாட்டில் சில பாடல்களை பாடிய கபிலர், அகவற்பா பாடிய கபிலர். ஸோ கபிலர் இத்தனை பேர் இருந்திருக்காங்க. அவங்கள இந்த இந்த கேட்டகரியில் செக்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம குழம்பிக்க வேணாம் அப்படின்ற விஷயத்த அது மூலமாக நமக்கு தெரியுது. இப்போ இந்த இன்னா நாற்பதுக்குன்னு ஒரு முக்கியமான அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா அப்படின்ற பாடல் அப்படின்ற அடிகள் எங்கே இடம்பெற்றிருக்கு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லா இடத்துலையும் பாருங்க, இன்னா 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 இன்னான்ற ஒரு விஷயங்கள் வந்துடுது. அப்போ இந்த அடிகளை பார்த்தாலே இது இன்னா நாற்பது அப்படின்றத ஒரு ஷார்ட்கட்டாக எடுத்துக்கலாம். உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா, தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா செய்யக்கூடாது, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊனைனா அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதான், அந்த விஷயத்தை இவர் சொல்லியிருக்கார். குழவிகள் உற்ற பிணி இன்னா, இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. இது நம்ம ஓரளவு இந்த பாடலை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இது இவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கபிலரை பற்றி ஒரு சின்ன ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது நாலு டாபிக். ஓகேங்களா? இன்னா நாற்பதுடைய ஆசிரியர் கபிலர். உம் இன்னா நாற்பதுடைய ஆசிரியர் கபிலர். நாற்பது பாடல்கள் இருக்கு, பிளஸ் ஒன்று கடவுள் வாழ்த்து பாடல். இது பாவகையால ஆனது. இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. இவருடைய கடவுள் வாழ்த்து பாடல்ல சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் எல்லார பத்தியும் சொல்லியிருக்காரு. ஒரு முழு முதல் தெய்வங்களே இவங்க தான். இவங்க எல்லார வச்சும் இவங்களை வணங்காம இருக்கிறது துன்பம் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருக்கார். இந்த இன்னா நாற்பதுக்குள்ள என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா, துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறுறார். இது இது நடந்தா, இது இதெல்லாம் பண்ணா இது இதெல்லாம் துன்பம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கார். கபிலரிடம் சைவ வைணவ பேதம் இல்லை. சிவன் தான் பெருசு, திருமால் தான் பெருசு அப்படின்ற காலத்துல அவர் இல்லை. அதுக்கெல்லாம் முன்னாடி காலத்துல அவர் இருந்திருக்கார். சங்கக்கால கபிலரும் இவரும் வேறு வேறு அப்படின்றத சொல்லிட்டார். இந்த சங் இந்த இன்னா நாற்பது பாடல்ல மொத்தம் நூற்றி அறுபத்தி நாலு இன்னாத செயல்கள் என்ன என்ன அப்படின்றத சொல்லியிருக்கார். கபிலர்களை செக்ரிகேஷன் பண்ணது பாரி மன்னனை மட்டும் பாடிய கபிலர் ஒருத்தர், இன்னா நாற்பது பாடிய கபிலர் ஒருத்தர், பதினொன்றாம் நூற்றாண்டில் கூறப்படும் கபில தேவநேயனார், பன்னிரு பாட்டில் சில பாடல்களை பாடிய கபிலர் ஒருத்தர், அகவற்பா பாடிய கபிலர் ஒருத்தர். இதுல முக்கிய அடிகள் என்ன என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம சிறுபஞ்ச மூலத்துக்கு போலாமா? சிறுபஞ்ச மூலம் சிறுபஞ்ச மூலத்தை நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய ப்ரெசன்ட், அதாவது இந்த நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இல்லை. ஓல்டு புக்கில் இருக்கான்னு எனக்கு தெரியல, நான் பார்க்கல, பட் நியூ புக்கில் இருக்குது. அப்போ நமக்கு T N P S C போர்ஷனாக கொடுத்துருக்க ஒரு விஷயம் நம்மளுடைய நம்மளுடைய படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்க ஒரு புக்கில் இருக்குன்னும் போது நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதெல்லாம் மனப்பாட பாடலாகவும் இருக்குது ஸ்கூல் புக்கில். ஸோ என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்க ஒரு பாட்டு. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சம் தமிழ் புக்கில் சிறுபஞ்ச மூலம் கொடுத்துருக்காங்க. லைவ் முடித்ததுக்கப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்குன்னு கூகுளில் போட்டிங்கன்னா வரும், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்பு கேட்டார் நன்றென்றால் கிளர்வேந்தன் தன் நாடு வாட்டான் நன்னென்றால் வனப்பு. அப்போ சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா காரியாசான். இவர் தான். என்ன சொல்லியிருக்காரு, முதல்ல பாட புக்கில் இருக்க விஷயத்த பார்த்துக்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். இது இது இவங்க எங்களுக்கு அழகு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் இந்த பாட்டுல சொல்லியிருக்கார். காரியாசான். சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் யாருன்னா Kariyasan. Next ninth standard Tamil புக்கில் இன்னொரு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவுமே படிக்கும் போதே நல்லா இருக்கும். பூவாய் பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார், மூவாது மூத்தவர் நூல் வல்லார், தாவா விதையாமை நாறுவ வித்து உள, மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. படிக்கும் போதே புரிஞ்சிட்ருக்கும் நிறைய பேருக்கு. அதாவது ஒரு சில மரங்கள் என்ன பண்ணுமா, பூக்காமலே காய்க்கிறது மரங்கள் இருக்கு. இது மாதிரியே நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தாரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார்.
பாத்தி அமைத்து விதை விதைக்காமலேயே தானே முளைத்து வரும் விதைகளும் உள்ளன. அதே போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வார் அப்படின்ற ஒரு இவ்வளோ பெரிய கான்செப்டை ஒரு நாலு லைனுக்குள்ள கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பாடல் எடுத்துக்காட்டு உவமை அணியில இருக்கு அப்படின்றதையும் புக்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டு ஃபிஃப்த்து புக்கில் நைன்த்து புக்கில் இந்த சிறு பஞ்ச மூலத்தை பற்றி ஒரு பாடல்கள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். இப்போ சிறு பஞ்ச மூலத்துக்குன்னு நூல் பற்றின குறிப்பும் நூலாசிரியர் பற்றின குறிப்பும் இருக்கும்ல, அதுவும் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல புக்கில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். சிறு பஞ்ச மூலம்னா என்ன அப்படின்றத புக்கில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அதாவது என்னன்னா, சங்க இலக்கியங்களுக்கு அப்புறமா தான் நீதி நூல்கள் வந்துச்சு. அதுல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொகுக்கப்பட்டுச்சு. எல்லா அறநூல்களும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களா தொகுக்கப்பட்டுச்சு. அதுல ஒண்ணுதான் சிறுபஞ்ச மூலம். ஸோ காமனான இன்னொரு விஷயம், சிறுபஞ்ச மூலமும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அதுக்கப்புறமா எதுக்காக இதுக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படின்ட்டு பெயர் வந்தது அப்படின்றத சொல்றாங்க. அதாவது பஞ்சம்னாலே ஐந்து, ஓகேங்களா? சிறு பஞ்சம்னா ஐந்து சிறிய, மூலம்ன்றது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், அதை வச்சுதான் எல்லாம் வளரும். சக்தி வாங்க வாங்க, இன்னைக்கு நீங்க லேட்டு. ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அப்போ சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா ஐந்து சிறிய வேர்கள். அது என்ன அந்த ஐந்து சிறிய வேர்கள் அப்படின்னா, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்கும். திரிகடுகம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். திரிகடுகம் உடல்ல இருக்க நோயை போக்கும். அதே மாதிரி திரிகடுகத்துல வர பாட்டு மூணு மூணு கருத்து மனசுல இருக்க நோயை விளக்கும். அதே தான் இங்கேயும். அது போல சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள பாடல்கள் ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனவாய் அமைந்துள்ளது. ஸோ இந்த பாடல் அப்ப என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகிறது. எல்லாத்தையுமே சொல்றாங்க. நன்மை எது கொடுக்கும், எது தீமை கொடுக்கும், எதையெல்லாம் நம்ம நகைப்பு, அதாவது எதெல்லாம் கொஞ்சம் ஜாலியா எடுத்துக்கலாம் அப்படின்ற வாழ்க்கையுடைய உண்மையான விஷயங்களை எடுத்து காமிக்கிற ஒரு நூலாய் இந்த சிறுபஞ்ச மூலம் இருக்கு. சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர், இப்பதான் ஆசிரியர்கிட்டயே வரும். இவ்வளோ நேரம் நம்ம நூல் பற்றின குறிப்பு பார்த்தோம், இப்போ நூலாசிரியர் பற்றின குறிப்பு பார்க்குறோம். இதோடைய ஆசிரியர் காரியாசான் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். இவர்ல மதுரை தமிழாசிரியரின் மாக்காயனாரின் மாணக்கர், மாணக்கர்னா மாணவர், சரிங்களா, இவருடைய மாணவர். காரி அப்படின்றதுதான் இவருடைய உண்மையான பெயர். ஆசான் அப்படின்றது அவருடைய தொழில்ல அமைந்த ஒரு பெயர். ஆசான்னா யாரு? ஆசிரியர் தான் ஆசான்னு சொல்லுவாங்க.
அந்த பவித்ரா டீச்சர் மாதிரி, பவித்ரான்றது அவங்க பேர், டீச்சருன்றது அவங்க ப்ரொஃபஷன், அதை அப்படியே நம்ம ஆட் பண்ணி சொல்லிக்கிறோம்ல, அந்த மாதிரி காரியாசான் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சொல்கிறாங்க. மா காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. இவரை சிறப்பிக்கிற மாதிரி ஒரு பாயிரச் செய்யுள் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் புக் புக்கில் இருக்க விஷயங்கள். அப்போது இந்த சிறப்பு மூலத்தை பற்றி புக்கில் இல்லாத விஷயங்கள் என்ன என்ன அப்படின்றதையும் பார்க்கணும். இவர் ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர். நெக்ஸ்ட்டு, கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணக்கராவார். அதாவது கனி மேதாவியார்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆசிரியர் ஏலாதி அவர் தான் எழுதினார்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் தான், அவரே தான் இதோ இருக்கு. அப்போ இவரும் ஏலாதியை இயற்றிய கனி மேதாவியாரும் ஒரே மா ஒரே ஒரே தெருவில் இருக்காங்க, ஒரே சாலை மாணக்கர் ஆவார். அவங்களும் ரெண்டு பேரும் ஒரே காலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றத அப்படி சொல்றாங்க. பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அற அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. ரெண்டு பெரிய கான்செப்டை பற்றி பார்த்தோம். ஒன்று இன்னா நாற்பது இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா இப்போ சிறு பஞ்சு மூலம் பார்த்தோம். அதுக்கு அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏலாதி. ஏலாதி நம்மளுடைய இந்த புக்கில் இல்லை, ஆனால் ஓல்டு புக்கில் டென்த் ஸ்டாண்டர்டில் ஒரு பாட்டு இருக்குது, எயித்து ஸ்டாண்டர்டில் ஒரு பாட்டு இருக்குது. ஓல்டு புக் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஓகே, ஏலாதியை இயற்றியவர் கனிமேதாவியார். இவருக்கு கனிமேதாவியார் அப்படின்ற மற்றொரு பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இவருடைய வேற பேர் என்னன்னு தெரியலையே, பார்க்கலாம் என்னன்ட்டு. இவரும் சமண சமயத்தை சேர்ந்தவர். சமண சமயம்னா ஒன்றும் இல்லைங்க, அதாவது தெய்வம் அப்பெல்லாம் வந்து இயற்கையை தான் வணங்குவாங்க, இந்த மாதிரி உருவம்னு ஒன்று வச்சு வணங்க மாட்டாங்க. அதுதான் உருவம் இல்லாம ஒரு நம்பிக்கை, ஒரு இயற்கையை வணங்குறது தான் சமண சமயம். இவர் ஏலாதியில் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்துகிறார். நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், ஆனால் எப்படியெல்லாம் செய்யணுன்றது தான் அறம். அதில் உயிரை, அதாவது கொல்லாமை, கொல்லாமைனா ஒரு சின்ன உயிருக்கு கூட நம்ம தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்றது தான் கொல்லாமை. இந்த ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்காருன்னா அப்ப நிறைய பாடல்கள்ல இந்த கருத்தை பத்தி அவர் சொல்லியிருக்கார். இவர் கடை சங்க காலத்தில் வாழ்ந்தவர். முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் சொல்லிட்டு சொல்லுவோம்ல, சங்கம் வச்சு தமிழை வளர்த்தாங்க. அதுல கடை சங்கத்துல வாழ்ந்தவர் இவர். அநேகமா இன்னைக்கு எல்லாத்தையும் பார்க்க முடியுமான்னு தெரியல, இதுக்கே தொண்டை கரகரன்னு. இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. ஸோ உங்களுக்கு இந்த அறம் தொடர்பான நூல்களில் எந்த நூல்களை கொடுத்துட்டு இது எந்த நூல்களுக்கு கீழ் வருது அப்படின்னா எல்லா எல்லா நூலுமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் வருது. இதில் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. இதுவுமே வெண்பாக்களால் ஆனது. நான்கடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை இந்நூல் நல் நவிழ்கிறது. ஸோ இது ஒரு பாயிண்ட், டிஃப்ரெண்டான பாயிண்ட். நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை சொல்லுது.
வாட்டர் எதுவுமே எடுத்துகிட்டு வரல நான் இன்னைக்கு, அப்படியே வந்து உட்காந்துட்டேன் லைவுக்கு. லேப்டாப் மட்டும் தூக்கிட்டு வந்துட்டு. வாட்டர் ஆக்சுவலாக என் பசங்க ரூமில் இருக்குது. கதவை திறந்துட்டு போனால் எழுந்து பின்னாடியே வருவானுங்க. அதுக்கு தொண்டை கட்டிக்கிட்டா கூட பரவாயில்லட்டு இங்கேயே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவேன். இது தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஏ என்னும் மருந்து பொருளை முதன்மையாக, ஏலம்னா ஏலக்காய் தானே ஏலம்ன்றாங்க, வேற எதுவும் ஏலம் கிடையாது, ஏலக்காயை தான் ஏலம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், ஆமாப்பா அதே தான் லவங்கம்லாம் வருது, பிரியாணிக்கு போடுற பொருளெல்லாம் வருது பாருங்க. சிறு நாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு ஆகியவற்றால் ஆன மருந்து பொருட்களுக்கு ஏலாதி என்பது பெயர். ஓகே, இம்மருந்து அதே தான், அதே கான்செப்ட் தான் பாருங்க. இம்மருந்து உண்ணுபவரின் உடல் பிணியை போக்கும். அதுபோல இந்நூல் க இந்நூலின் கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். அவ்வளோதான் விஷயம். இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஔவையார் பாடல்கள் மட்டும் தான் இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் நோட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே எல்லாமே இருக்குது இதில். வேணுன்றவங்க கேளுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது இன்னா நாற்பது, நெக்ஸ்ட்டு இப்போ சிறு பஞ்ச மூலம், அடுத்து நம்ம ஏலாதினா என்னன்னு பார்த்தோம். ஏலாதியை ஏலாதி மட்டும் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். சமண சமயத்திற்குவே உரிய ஒரு கொள்கை, அதாவது கொல்லாமை அப்படின்ற ஒரு கொள்கை, இதை அவருடைய நூல்களில் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இவர் கடை சங்கத்தில் வாழ்ந்தவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் ஏலாதி. இது சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் சொல்லிட்டு எண்பத்தி ஓரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை வச்சிருக்கு. இது தமிழருக்கு அருமருந்து, அருமையான மருந்து தான் அருமருந்து. நெக்ஸ்ட்டு இந்த ஏலம் அப்படின்னு சொல்லப்படுறது ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு, இதெல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே இருங்க. அச்சோ என் பையன் ஏஞ்சிட்டான்பா, அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. இல்லைன்னா நான் என்னோடய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.